ஊர் உலகத்துல எல்லாரும் நம்மளை மதிக்கானுகள், ஒரே ஒருத்தன் மட்டும் மதிக்கான் இல்லை. அவனுக்கு ஒரு மருந்து நாம கட்டத்தாமே கறிக்கான் பார். கண்டுக்கிறானா நம்மளே?
ஆ தலைவன் வாரான், தலைவன் வாரான். இந்த இவரு போக்கடியை உட்காந்துட்டியாரு. இன்றைக்கு கேமை கேட்க தான் போக போறான் இவன். நாம இன்னைக்கு உட்காந்து பார்ப்போம் என்ன நடக்குதுங்கிறது.
கொஞ்சமாச்சும் ஒரு மதிய மரியாதை தாரானான்னு பாத்தியா அவன்? இந்த ஊருக்குள்ளேயே நாம தான் ரெண்டாவது பெரிய தலைக்கட்டு. ஆனா இவன் பாரு, நம்மளோட சொட்டு மதிக்கா இல்லையாப்பா. இவன் ஒரு மரியாதை தாரானா அப்படி இருக்கான் பாரு. கொஞ்சமாச்சும் மதிக்கா இல்லையே. என்ன செய்வோம்? இப்ப சீண்டி பாப்போமா? டேய் டேய்,
ஆ தலைவன் கேமை கேட்கான், கேமை கேட்கான். வெளுப்பான் போல ஆயிக்கா அவருக்கு.
ஹேவா கொஞ்சம் ஓவரத்தான் போறாரோ இவரு. தம்பி டேய்,
இதுக்கு நாம வீடியோ எடுத்து வச்சுக்குவோம். தலைவன் கேட்டானே.
என்னடா என்ன
என்ன டாவா, என்ன இவர் கொஞ்சம் ஓவரா போறாரு? அவரு இவர் என்ன பெரிய பலசாலியா இவரு? தம்பி இங்க கொஞ்சம் பார்த்து காய்ச்சி கொள்ளணும். ஆள் ஆறுன்னு தெரியுதா?
இவனுக்கெல்லாம் வேற வேலையே இல்லையா? ம்
என்ன கொஞ்சம் ஓவரா போறாரு. சும்மா ஒரு கள்ள கள்ள பொண்ணு காட்டுனா தான் செட்டியா வரும் போல இருக்கு. தம்பி ஏய், கூப்பிடுற கேக்குதா? அங்க இருந்து நான் உன்னை கூப்பிடுறேன், அது உனக்கு கேக்குதா இல்லையா?
ஏ நான் அடிக்கிற மூடுல இப்ப இல்ல, என்னோட சண்டைக்கு வராத. நான் அடிக்கிற மூடுல இல்ல, சும்மா காமெடி ஒண்ணா போயிடு.
விளங்கல. ஆம்ச பாத்தியா? பாத்தியா ஆம்ச பாத்தியா? ஆம்ச பார்த்தா தானே. இப்ப இந்த ஊருக்குள்ள நீ மட்டும் என்ன மதிச்சா இல்லை, சரியானே? என்ன மதிக்கணும் நீ. இந்த ஊருக்குள்ளே ரெண்டாவது தலைக்கட்டு நான் தான், விளங்குதா? நீ என்ன மதிக்கிறியா இல்லையாடா?
தம்பி
என்ன
மூடு மாறுறதுக்கு இடையில பெய்த்திரு, இல்லைண்டா ரொம்ப பிரச்சனை ஆயிரும். நான் நல்ல மூட்ல இருக்கேன், மூட மாத்திராத.
டேய், ஊருக்குள்ள நான் பெரிய பணக்காரன்டா, எனக்கிட்ட எல்லா வசதியோடையும் வாழ்றாள் நான், சரியானே? என்ன மோதி பார்க்க போறியா? மோதி பார்க்க போறியா?
கிறுக்கு பிடிச்சவன மாதிரி பேசாம தயவு செய்து போயிரு.
நாமம் போட்டா நல்லா நடிப்பேன்னு சொன்னடா நான் ஸ்டிக் தலையா.
தயவு என்ற மூடு மாறுறதுக்கு இடையில தயவு செய்து போயிரு.
நான் என்ன பார்த்து நீ பயப்படுறியா?
ஓ பயந்துட்டேன் நான் நான் பயந்துட்டேன் நான் பயந்துட்டேன். தயவு செய்து போ, நிக்காத போ, பயந்துட்டேன் நான்.
அது சரிதான்டா தலைவா, உன்ன ஊருக்குள்ள இவன் மட்டும்தான் நான் மதிக்கான் இல்லை இவனுக்கு.
அந்த பயக்கிறவன ஏன் பயப்படுறான்? நான் பயப்படுற மாதிரி நடிக்காம சும்மா லேசா ஒரு தட்டு ஒன்று தட்டி பார்ப்போம் என்னதான் செய்யறான். ஏய் ஏய், கூப்பிட கேட்கலையாடா?
அற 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 அந்த அரைஞ்சு விட்டானே தலைவன்.
வல்ல புனி ஒண்ணு நான் பாவம் என்று விட்டா நீ
டேய்
உனக்கு எவ்வளவு சின்ன எவ்வளவு சின்ன எவ்வளவு சின்ன
என்ன தலைவருக்கு இந்த வழி வழுக்கான் போட்டு தூக்கி தூக்கி போட்டு சாத்துறான். இதுக்கும் எடுத்து வச்சுக்குவோம், நாம நமக்கு தேவைப்படும்.
கேப்பியானி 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 கேப்பியா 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 வருவியாடா வருவியாடா? சும்மா நீ சின்னமான கூட போடுறா, உன்னை கல்ல தூக்கி போட்டு கொல்றேன்.
நான் வர மாட்டேன்டா.
ஆ ஆ வருவியாடி? ஆ
நீ வர உன்ட வழியில நான் வர மாட்டேன்.
வர்றப்படா ராஸ்கல், போடுறா ராஸ்கல், போடுறா பாத்து போடுறா
நீ வர இனி வர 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 மாட்டேன்.
ஓ ஓ ஓ ஓடி நீ பாடி வர ஓடா.
இனி உன்ட வழியில நான் வர மாட்டேன்.
மதிக்கிறியா மயிறு புடுங்கடா, போடா ராஸ்கல். சும்மா இருக்கிற நமக்கிட்ட வந்து அது இது.
அம்மா என்ன அடி அடிச்சு போட்டான்டா. அப்பா அகமதுக்கு அடிச்ச சுலைமானுக்கு அடிச்ச சும்மா இருந்தான். இவன் இன்னும் கோகாரலா கேட்டா இவன் அமைதியாடா இருந்தா அவன பாட்டுல என்ன அடியடா அடிச்சு போடா எனக்கு. பா இனி இவன் இருக்கிற பக்கம் நாம பெய்த்திரப்படாப்பா. கல்லு பாதியை தூக்கி தலையில போட்டு என்ன கொல்ல பார்த்தான்டா.
தலைவா தலைவரே, கடும் பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருந்துச்சா இன்னைக்கு?
கண்டுட்டானோ பாத்திப்பான் போல இருக்கே. என்னையும் கண்டியா?
ஆ எல்லாம் இதுக்குள்ள இருக்கு தலைவரே, இதுக்குள்ளே போனுக்குள்ள
என்னையும் கண்டியா? எதுக்குள்ள என்னத்துக்குடா என்னத்துக்குடா வீடியோ எடுத்த?
வீடியோ எடுத்து நமக்கு தேவைப்படுமான்னு நீங்க சொல்லிருக்கீங்க, அதை எடுத்து வச்சுக்க வீடியோ.
வீடியோ எடுத்து என்ன செய்ய போறாய்?
ஆ பப்ளிசிட்டி ஃபுல்லா எல்லாத்துக்கும் அனுப்ப போறேன், எல்லா மீடியாவுக்கும் ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் எல்லாத்துக்கும் அனுப்பினா தானே நமக்கு நல்ல ட்ரெண்டிங் ஆகும்.
என்ன செய்ய போறாய் வீடியோவை? எல்லாத்துலயும் டேய் இங்க பாரு, தலைவர் யாரையாச்சும் அடிச்சான்னு சொன்னா அதை ஊரு ஃபுல்லா காட்டும்.
ம் ஆ
தலைவருக்கு எவனாச்சும் அடிச்சானண்டா அது ஒரு காத்துக்கு கூட தெரியப்படாதுடா. அப்படி பாதுகாக்க வேண்டா நீ.
தலைவரே, நீங்க என்ன அடிய வாங்கினீங்க?
நான் அடி வாங்கினத ஊரெல்லாம் காட்டுறியாடா?
ஆ காட்டினா தானே நமக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட் ஆயிருக்கு.
நான் எது இங்க பாரு, இந்த தேவையில்லா வேலை நீ செய்யப்படாது விளங்குதா? இந்த வேலை நீ செய்யறா இருந்தா இனி இந்த ஊர்ல இருக்கல. இவ்வளவு தெரியும் தானே, இந்த ஊர்ல ரெண்டாவது பெரிய தலைக்கட்டு நான் தான். இந்த ஊர்ல நீ இருக்கிறியா இருந்தா இந்த வீடியோ அழி அழியா அழிடா, அழிச்சிட்டியா?
அழிச்சிட்டேன் தலைவரே. ஆ
இந்த ஊர்ல நீ இருக்கிறியா இருந்தா இந்த ஊருக்குள்ள எனக்கு எவனாச்சும் கை வச்சாண்டா அதை நீ யாருக்கும் காட்டப்படாது. ஆனா நான் எவனுக்காச்சும் சும்மா ஒரு முட்டியை புடிங்கினாலும் அதை உலகம் ஃபுல்லா பரப்புறதுதான் உண்ட வேலை. விளங்கா கவனமா இருக்கணும். மண்டையா போடா போடா ஊட்ட போடா.
இவரு அடிச்சாருந்தா நாம ஊருக்கெல்லாம் காட்டணும். ஆ இவர் அடி வாங்கினத்தை நாம யார்ட்டையும் காட்டப்படாது. நம்ம ஊரை விட்டே தள்ளி வைக்காரு. ஆ அவன்கிட்ட போய் வாயை கொடுத்து இவர் அடி வாங்கினதுக்கு நான் பலியா?